ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு முதல் இலங்கையிலே உள்நாட்டு போர், இலங்கை வாழ் சிங்களருடன் தமிழர்களுக்கு இணையான வாழ்வாதாரம் பொருளாதாரம் ஈட்டுகின்ற ஒரு நிலை அங்கு இல்லை. கல்விக்கு முக்கியத்துவம் தர தர இயலாமல் அவர்களுக்கு ஒரு நீதி, தமிழருக்கு ஒரு நீதி என்ற அடிப்படையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு முதல் இலங்கையிலே உள்நாட்டு போர் துவங்கி இருபத்தாறு ஆண்டுகள் அங்கு தொடர்ந்து போர் நடந்து இனப்படுகொலை நடந்து நாம் தப்பு தொப்புள் கொடி உறவாம் tamil இனங்கள் கொலை செய்யப்பட்டு என்று சொன்னால் மிகையாகாது, கொலை செய்யப்பட்டு இன்று அது சர்வதேச நீதிமன்றத்திலே விசாரிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே செய்திகள் வந்து கொண்டிருக்கும் போது மத்திய அரசை நாம் வலியுறுத்த வேண்டும். அமெரிக்கா கடந்த ஆண்டு திருமதி நவநீத பிள்ளை அவர்கள் ஐக்கிய நாடு சபையின் மனித உரிமை கமிஷனர் கமிஷனராக இருந்த கடந்த ஆண்டின் திருமதி நவநீத பிள்ளை அவர்கள் நேரடியாக சென்று ஆய்வு செய்து, இலங்கையிலே நேரடியாக சென்று ஆய்வு செய்து அங்கு விசாரணை நடந்தால் நீதி கிடைக்காது என்ற அடிப்படையிலே சர்வதேச நீதிமன்றத்தில் தான் இந்த போர்க்குற்றங்கள் விசாரிக்கப்பட வேண்டும், படுகொலைகள் விசாரிக்கப்பட வேண்டும் என்று கருத்தை தெரிவித்திருந்தார்கள். அந்த சூழ்நிலையை அமெரிக்கா அதை ஆதரித்தது. அவர்களும் அதற்கு ஒத்துப்போன கருத்தில் தான் இருந்தார்கள். ஆனால் இந்த ஆண்டு பதவியேற்றுள்ள ஐக்கிய நாட்டின் மனித உரிமை கமிஷனின் சையத் ஹுசைன் அவர்கள் மீண்டும் அந்த கருத்தை வலியுறுத்தி மீண்டும் சர்வதேச விசாரணை வேண்டும், சர்வதேச நீதிமன்றத்தில் விசாரணை கிடைத்து வந்தால்தான் அங்கு நடந்த போர்க்குற்றங்கள் உறுதி செய்யப்பட்டிருக்கின்ற நிலையிலே ஒரு விசாரணை நடந்தால்தான் அது நியாயம் கிடைக்கும், தர்மம் நிலைநாட்டப்படும், அங்கு படுகொலை செய்யப்பட்ட tamil உறவுகள் காக்கப்படுவார்கள் என்ற அடிப்படையிலே கருத்து தெரிவித்திருந்தார்கள். ஆனால் இன்று நாளை இந்த அறிவிப்பு வந்த பிறகு அமெரிக்காவின் நிலைப்பாடு கடந்த ஆண்டை விட இன்று மாறியிருக்கிறது. அவர்கள் சர்வதேச நீதிமன்றத்தில் இது விசாரிக்க வேண்டாம், இலங்கை அரசே அது விசாரிக்கட்டும் என்ற நிலைப்பாடு அவர்கள் எடுத்திருக்கிறார்கள். மிகவும் வேதனையான ஒரு விஷயம்தான். கடந்த ஆண்டு அதற்கு சர்வதேச விசாரணை வேண்டும் என்று சொன்ன அமெரிக்கா இந்த ஆண்டு உடனடியாக அல்ல, அது இலங்கையிலே அது விசாரணை நடந்தால் அது நியாயமாகத்தான் இருக்கும் என்று சொன்ன கருத்தை நாம் எதிர்க்கின்ற சூழ்நிலையில், மத்திய அரசை வலியுறுத்தும் சூழ்நிலையிலே இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் புரட்சி தலைவி அவர்கள் ஆட்சி பீடத்தில் அமர்ந்தவுடனேயே முதல் முதல் தீர்மானமாக ராஜபக்சே அவர்களை போர்க்குற்றவாளியாக அறிவிக்க வேண்டும் என்ற தீர்மானம், இலங்கை அரசிற்கு பொருளாதார தடை விதிக்க வேண்டும் என்ற தீர்மானம், முகாமில் வாழ்கின்ற தமிழர்கள் அனைவரும் மீண்டும் அவர்கள் வாழ்வாதார அடிப்படையை உயர்த்துவதற்கு சிங்களர்களுடன் இணைந்து வாழ்கின்ற ஒரு சமதர்ம சமுதாயத்தை உருவாக்கி நிலைநாட்ட வேண்டும் அடிப்படையில் ஒரு தீர்மானம் என்று மாண்பு முதலமைச்சர் புரட்சித் தலைவர் அவர்கள் ஆட்சி பீடத்திற்கு வந்தவுடனேயே எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று அன்றே ஒரு தீர்மானங்களை சட்டமன்றத்திலே நிறைவேற்றிருக்கிறார்கள். தமிழர்களை பற்றி, தமிழ் மீனவர்களை பற்றி நம் தொப்புள் கொடி உறவு சிறப்பாக வாழ வேண்டும், அவர்கள் வாழ்வாதார அடிப்படையிலும் பொருளாதார அடிப்படையிலும் பாதிக்கப்பட்டவர்கள் முன்னேற வேண்டும் அடிப்படையிலே பல தீர்மானங்களை தீர்மானங்கள் நிறைவேற்றிய மாண்பு முதலமைச்சர் புரட்சித் தலைவர்களை மீண்டும் ஒரு முறை நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். கடந்த வாரம் சட்டமன்றத்திலே மீண்டும் ஒரு தீர்மானம், அமெரிக்காவின் நிலைப்பாடு மாறியவுடன் மத்திய அரசுக்குத்தான் நாம் இதை சொல்ல வேண்டும் என்ற செய்தியை சொல்லி அவர்கள் இந்த ஆதரவு நிலையிலிருந்து நீங்கி சர்வதேச நீதிமன்ற விசாரணைக்கு நாம் அவர்களுடன் ஒத்துழைக்க வேண்டும் என்ற அறிவிலே அமெரிக்கா கொண்டு வருகின்ற தீர்மானத்தையோ முன்மொழியும் அந்த விவாதத்திலோ கலந்து கொள்ளாமல் நாம் எதிர்மறையாக விசாரணை சர்வதேச நீதிமன்றத்தில் தான் நடக்க வேண்டும் என்று மத்திய அரசை கேட்க வேண்டும் என்ற தீர்மானத்தை எல்லாம் ஒருமனதாக அனைத்து கட்சியினரும் ஏற்றுக்கொள்ளும் அளவிலே சட்டமன்றத்திலே ஒரு மாபெரும் தீர்மானங்களை நிறைவேற்றியது மாண்பு முதலமைச்சர் புரட்சித் தலைவர் என்பதை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக மத்திய அரசு ஒவ்வொரு முறையும் தமிழக மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்படும் போதெல்லாம் செய்திகள் வரும், தொலைக்காட்சிகள் செய்திகள் வரும், தமிழக மீனவர்கள் சுட்டுக் கொலை என்று சொல்வார்கள். அது எனக்கு ஏன் என்று புரியவில்லை. அவர்கள் இந்திய மீனவர்கள் தானே, தமிழ்நாடு இந்தியாவில் தானே இருக்கிறது. ஆக தமிழக மீனவர்கள் சுட்டுக்கொலை, தமிழக மீனவர்கள் சுட்டுக்கொலை என்று சொல்லும் போது ஏதோ நாம் இந்தியாவில் வாழாத ஒரு சூழ்நிலை நமக்கு இருப்பது போல் தெரிகிறது. ஆக நம்முடைய உணர்வுகள், தொப்புள் கொடி உறவு என்பது அங்கு வாழ்கிற புலம்பெயர்ந்து தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இடத்திலே படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். நம் ரத்தம் கொதிக்கிறது, அவர்கள் சிறப்பாக இருக்க வேண்டும். பலர் அந்த நாடை விட்டு சென்று விட்டார்கள். பத்து லட்சம் பேருக்கு மேல் அங்கிருந்து வெளிநாடுகளில் இருந்து கொண்டிருக்கிறார்கள், நாடு திரும்ப முடியாத சூழ்நிலையில். இன்றும் அங்கு சிறந்த ஒரு சூழல் உருவாகவில்லை. தமிழர்கள் இணையாக சிங்களவர்கள் வாழ்கின்ற சூழல் இல்லை. ஆக இதையெல்லாம் புரிந்து கொண்டுதான் சென்ற முறை ஆய்வு செய்த நவநீதன் பிள்ளை போல ஜெயத் ஹுசைன் அவர்களும் அந்த நீதிமன்றம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் is not there என்று சொல்லியிருக்கிறார். The judicial system in Sri Lanka is not enough to try this அப்படின்னு இருக்கார். இந்த குற்றங்களை விசாரிப்பதற்கு கட்டுமானங்கள் அங்கு சரியாக இல்லை இலங்கையிலே. ஆகவே சர்வதேச சர்வதேச நீதிமன்றத்தில் தான் விசாரிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே சையத் ஹுசைன் அவர்கள் அந்த வலியுறுத்தலை செய்திருக்கிறார்கள். ஆக அன்பு சகோதரர்களே, குறுகிய காலத்திலே சொல்லியிருந்தாலும் நம் உணர்வுகளை, தமிழர்களின் உணர்வுகளை, இங்கு மத்திய அமைச்சர்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், வெளியுறவு அண்டை நாடுகளுடன் சிறந்த உறவு இருக்க வேண்டும், அப்பொழுதுதான் நாம் சிறப்பாக வாழ வேண்டும், வாழ முடியும் என்ற கருத்து எங்களால் ஒப்புக்கொள்ளப்படுகிறது. ஆனால் நம் இனம் அங்கு அழிக்கப்பட்டிருக்கிறது, படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், கற்பழிக்கப்பட்டிருக்கிறார்கள், பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிறது என்ற சூழ்நிலை இருக்கும்போது அதை மனிதாபிமான அடிப்படையிலே சிந்தித்து பார்க்கும்போது அந்த குற்றங்களுக்கு தண்டனை கிடைத்தாக வேண்டும் என்ற அடிப்படையிலே மத்திய அரசை பிரதம பிரதமர் அவர்கள் இங்கு வந்திருந்த போது கூட, மாண்பு முதலமைச்சர் புரட்சித் தலைவர் இல்லத்தில் சந்தித்த போது கூட பதினேழாவது சரத்தாக கொடுத்த பல கோரிக்கைகள் பதினேழாவது இடத்திலே இலங்கையை பற்றி, இலங்கை தமிழர்கள் பற்றி, அவர்கள் வாழ்வை பற்றி சர்வதேச நீதிமன்ற விசாரணை வேண்டும் என்ற அடிப்படையிலே அவர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். ஆக நாம் அனைவரும் ஒன்றுபட்டு இந்த போராட்டங்கள் எல்லாம் மத்திய அரசு செவி சாய்க்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. ஆக தமிழர்கள், தமிழகத்தில் வாழும் தமிழர்களின் உணர்வுகளை மதித்து, இவர்களும் இந்தியாவில் தான் இருக்கிறார்கள். ஒவ்வொரு முறையும் சொல்லும் போது வெளிநாட்டு உறவு, வெளியுறவு, பிறகு அண்டை மாநிலங்களுடன் நல்லுறவு இருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே பேசிக்கொண்டே இருந்தால் அங்கு நீதி கிடைக்காது, நியாயம் கிடைக்காத அடிப்படையிலே நாம் மத்திய அரசை இந்த கூட்டத்தின் வாயிலாக வலியுறுத்துகின்றோம். ஆக மத்திய அரசு நிச்சயமாக செவிசாய்த்து, ஏனென்றால் நமது பிரதமர் அவர்கள் தற்போது அமெரிக்கா பயணத்தில் தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். கூகுள் சென்றிருக்கிறார், பேஸ்புக் சென்றிருக்கிறார், அங்கெல்லாம் சென்று சிறந்த பேச்சாளராக சிறந்த கருத்துக்களை பதிவு செய்பவராக இருக்கும் அவர் அங்கு தமிழர்களை பற்றி தமிழினம் படுகொலை செய்யப்பட்டதை வலியுறுத்தியிருப்பார் என்று நினைத்தோம். ஆனால் செய்யவில்லை. ஆனால் நாடு திரும்பியவுடனாது நாளை நடக்க இருக்கின்ற அந்த விவாதத்திலே மத்திய அரசு சர்வதேச அளவிலே விசாரணை வேண்டும் என்று வலியுறுத்த வேண்டும் என்று நமது பாரத பிரதமரை கேட்டுக்கொண்டு, இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொண்டு, மத்திய அரசு மாண்பு முதலமைச்சர் புரட்சித் தலைவரின் கோரிக்கைகளுக்கும் இங்கு தமிழர்கள் ஏழரை கோடி தமிழக மக்களின் உணர்வுகளை மதிக்கும் வகையிலே சர்வதேச நீதிமன்றத்திலே விசாரணை நடத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே நாம் பயணிக்கும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு உங்களுடைய உணர்வுகளையும் பதிவு செய்த சமத்துவ சொந்தங்களுக்கும் மற்றும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நியாயம் வேண்டும், தர்மம் நிலைநாட்டப்பட வேண்டும், சர்வதேச விசாரணை வேண்டும் என்பதை வலியுறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.